வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெறுவதால் நாகை உள்ளிட்ட துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். குமரி மாவட்டத்தில் அதிகரிக்கும் கனிமவள கொள்ளையால் வயநாடு நிலச்சரிவு போல பேரிடர் ஏற்படும் ஆபத்து. மருத்துவர் ராமதாஸ் எச்சரிக்கை. ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் என அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு. சென்னையில் கைதான சர்ச்சைக்குரிய ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு. தமிழக மீனவர்கள் சிறைபிடிக்கப்படும் விவகாரத்தில் பிரதமர் மோடியை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து பேச அன்புமணி வலியுறுத்தல். ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்த ஆயத்தமாகுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு மாநில தேர்தல் ஆணையர் சுற்றறிக்கை. திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சென்னையில் நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டம். திரையுலகை உலுக்கும் பாலியல் புகார்கள் குறித்து விவாதிக்கப்படுவதாக தகவல். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே அரசு பேருந்து மீது மகிழுந்து மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டி இன்றுடன் நிறைவு. இருபத்தி ஒன்பது பதக்கங்களுடன் பதினாறாவது இடத்தில் இந்தியா.